டிக்கெட் எடுத்துட்டு இருக்காங்க. சிசி, செல்ல தூக்கி எரிஞ்சிருவேன் சிசி.
ஐ குரு.
ஃபோன் நோண்டினா எரிஞ்சிருவேன்.
ஏய் குரு, டைம் கொடுத்துருக்காங்க, டைம்குள்ள முடிக்கணும்.
நோட் கொடுத்துட்டியா? ஐயோ, நம்மள மொபைல் is best D.
கேமராவோட மொபைல், உன் மொபைல் தானே நல்லா இருக்கு. நான் தான் சொன்னேன்ல இடியட்.
ம். என்னடி ஒரே தூணு தூணாக இருக்கு?
அவ்வளோதான் இருக்கும். திருமண
ஒரு பெரிய ஃபோனு தாண்டி வேணும். சரி வாப்பலாம். பெரிய விஷயம்லாம் இல்லை, திருமலை நாயக்கர் மகால் இல்லை. என்னடி சும்மா அந்த தூணு.
ஆமா.
இந்த இடத்துல தான் நிறைய படம்லாம் எடுத்திருக்காங்கன்னா.
இந்த பாட்டு கண்ணாலே எனது கண்ணை நீ அப்படிதான் நினைக்கிறேன்.
அந்த பாட்டு இதை இங்கே எடுத்தாங்க. கண்ணால பாட்டு இங்கெல்லாம் எடுக்கலடி, இந்த பாட்டு எடுத்தாங்க. இந்த ரகசிய கனவுகள் சொல் சொல்லும்.
ஏய், அந்த பாட்டு இங்கே தான் எடுத்தாங்க, எனக்கு தெரியாதா? அது எங்க ஊர் தூண், எனக்கு தெரியாதா? இங்கே தான் எடுத்தாங்க.
உங்க ஊர் தூணா?
இங்கே தான் எடுத்தாங்க. ஆளான ஒரு செய்தி அறியாமலே.
காப்பிரைட் ஆக போகுது கிழட்டு நான் செத்துருவேன்.
ஆமாப்பா, எனக்கு ரொம்ப காப்பி ரைட் கொடுத்துருவாங்க.
அப்புறம் மீண்டும்
ஏய், ஓன் வாய்ஸ், என்னோட ஓன் வாய்ஸ்.
ஆ இங்க ஜெயிலா? இங்க ஈ வா வா, மேலே போலாம் மேலே போலாம்.
அந்த கதை தூண் மேல யாராவது பேர் எழுதுனாங்கன்னா உள்ள பிடிச்சி அதே மாதிரி வீடியோ பண்ண யாராவது அடம் பிடிச்சாங்க, அவனையும் தூக்கி உள்ள போட்டுருவாங்களாம். அப்புறம் கூட்டமா இருக்குன்னு சையாகிறவங்களெல்லாம் தூக்கி உள்ள போட்டுருவாங்க.
ஷையாகிறவங்க. ஏண்டி இதெல்லாம் ஒட்டரை அடிக்க மாட்டாங்கண்ணா?
அவ்வளவு தூரம் கம்பு எங்க போறது?
இங்கே ஒரு சூப்பரா இருக்கு,
வாழ்க்கையிலேயே உன்னை விட ஒரு பெரிய தூணை இங்கதான் பாக்குறேன்.
அழகா இருக்கு.
சிசி, உன்னை விட ஒரு பெரிய தூணு பாத்தியா?
ம் செத்துருவ. எத்தனை வருஷம் கட்டடமா வருது?
யாருக்கு தெரியும்?
யாருக்கு தெரியும்?
ஆனா நான் போறப்ப முன்னாடி இருந்தே இங்கதான் இருக்கு, அது மட்டும் தெரியும்.
ஜெயிலுடி. இந்த ஜெயில் எதுக்காண்டி? ஆ,
அது ஜெயில்லாம் இல்ல ப்ரோ, அதுதான் அந்த சுரங்க பாதை.
அப்புறம் ஏ இது சுரங்க பாதைன்னு உடனே புட்டை போட்டுருவா, சொத்துருவா. ஏதாவது ஒன்று அடைச்சி வச்சிருந்தாங்க சுரங்க பாதையா.
ஏய், அதுதான் சுரங்க பாதை.
எட்டி பாரு என்ன இருக்குன்னா.
என்னடா இருக்கு உள்ளக்க?
ஏய் என்னடா இருக்கு? ஏழை தம்பி,
ஏய் தம்பி,
ஏழை உள்ள என்னடா இருக்கு? டே
உள்ள ஒண்ணுமே இல்ல.
சரி பாருடி,
நான் போனை வச்சு லைட் அடிச்சு பார்த்தா
நான் பாருடி.
நான் பாக்குற நேரம் சந்திரமுகி சந்திரமுகி வந்துடும்.
உந்துல வா, லக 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 லக. என்ன இருக்கு?
கருப்பு கலர்ல ஒரு ரூம் இருக்கு.
கத்து.
உள்ள இருக்கிற ஏதாவது ஸ்பீக்கிங்
ஹலோ, உள்ள யாராவது இருக்கீங்களா? தம்பி கோபாலு, கோபாலு, யாருமே இல்ல. ஒருத்தி செல்லு பறக்க போகுது.
எல்லாம் கமிட் ஆகுறதுனால இடிச்சுட்டு போவாங்க. கமிட் ஆயிட்டு
இந்த பெயிண்ட் அடிச்ச யாருடி?
ரொம்ப கோபாலு.
ரொம்ப கோபால். அழகா கண்ண முடிச்ச 4 பேர் ஒளிஞ்சுக்கலாம் தூணுக்குள்ள,
எந்த தூணு பின்னாடி நிக்கிறேன்னு யாருக்கும் தெரியாது.
யாருமே கண்டுபிடிக்க முடியாது. அமேசிங், சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கே அழகா. நான் வாழ்ந்த இந்த வீட்டை கடைசியா ஒரு தடவை பாத்துக்கிறேன்.
அந்த வீடு தான் இந்த வீடு.
டேய் டேய், ஏய் லவ்வர்ஸ்லாம் எழுதுவாங்களே தூண்ல.
சி கோபி, CK Gopi இன்னைக்கு தான் வந்திருக்காங்க.
இன்னைக்கு தானா? ஏய்
29 இதே டேட்டு,
இன்னைக்கு கிடையாது, நேத்து.
போன வருஷம்டி.
ஆனா போன வருஷம்
ஆ ஜி CK கோபியா?
நாளைக்கு கமிஷனர் நம்மளும் எழுதுவோமா? நான் எழுதுறேன்.
கேஸ் எழுதிடுவாங்க. அது யூடியூப்ல எடுத்து போட்டேன்னா உன் மேல கேஸ் எழுதிடுவாங்க. வாங்க போலாம்.
வாவ், நல்லா ரீல்ஸ் பண்ணலாம் மேல. இதான் ரீல்ஸ், அங்க ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. தந்தன தந்தன தை மாசன. ஆ ஆ இங்க ஒரு நாயக்கரை விட இவங்க நல்லா உட்காந்துருக்காங்க.
ஐயோ, என்ன கை வச்சு ஏதோ பண்றாரு.
ம்.
ஒருவேளை இந்த மகால டைட்டானிக் கப்பல்னு நினைச்சிட்டாரோ?
ம்.
கையில அழகா சுத்துது.
அதுதான் நானும் வாங்கணும். இல்லைன்னா மொட்டை மாடியா போய் பார்க்கலாம். நம்மளுக்கே இப்படி இருக்குது, நாயக்கருக்கு எப்படி வேர்த்திருக்கும் பாவம்.
இல்ல, ஒரு போட்டோ எடுக்க.
வாங்க, லவ் லெட்டர் எழுதியிருக்காங்க யாரோ. திருமலை நாயக்கர் அரண்மனை.
கிபி 1623லிருந்து 1659 வரை மதுரையை தலைநகராக்கிக் கொண்டு சீரும் சிறப்பாக ஆண்ட திருமலை நாயக்கர்.
இவ்வளோ விலாசம் போட்டிருக்காங்க, ஒன்னத்தையும் காணோம்.
பூஜை அறை பக்கத்துலயே அந்த புறத்தை வச்சிருக்க ஒரே மகாராஜா இவர் பக்கம்தான், இவராதான் இருப்பாரு.
எங்க பூஜை? ஏ ஆமாடி, பூஜை அறை பக்கத்துல அந்த புறம் இருக்கு. இங்க ஒரு ரங்க விலாசம் பக்கமா அந்த புறம் இருக்குதுடி. ஏய் நாயக்கர் சும்மா ஜல்லா ஜல்லா இருந்திருக்காருடி.
சொர்க்க விலாசம், அந்த புறம் அருகே சொர்க்க விலாசம். என்னடா பேரெல்லாம் ஒரு ஒரு விதமா இருக்கு.
இங்க அரண்மனை வாயிலாம். இதான் சந்திரமுகி ரூமு.
பார்வையாளர்களுக்கு
ஏ அங்க இருக்குது நிறைய ஐட்டம், அந்த இருக்கு பாரு. திருமலை இங்க ஒளி ஒளி காட்சி கட்டுப்பாட்டாரியா, அனுமதி கிடையாது. அனுமதி இல்லைன்னா அப்புறம் எதுக்கு எங்ககிட்ட 30 ரூபா வாங்குறீங்க? எல்லாம் ஜெலிஃபி தான்.
ராஜா இருக்கிறப்பையும் வரி விதிச்சாரு, போனதுக்கு அப்புறம் வரி இங்க விதிச்சுக்கிறாங்க. உள்ள வந்து பாக்குறது. அவரெல்லாம் பூஜை அறை பக்கத்துலயே அந்த புறத்தை வச்சிருந்தாரு. தண்ணி வெடியெல்லாம் இங்க இருக்காது.
பொதுமக்கள் தாலி, தங்கச்சியாம்பட்டி, திண்டுக்கல் மாவட்டம் முற்பட்டது.
வா.
200 years back.
Dindigul மாவட்டத்துக்குரியது எதுக்கு நாயக்கர் மகால்ல வச்சிருக்காங்க? அது மதுரை.
பொதுமக்கள் தாலியா? தாலின்னா என்னதுடி?
தாளிக்கிற சட்டின்னு நினைக்கிறேன். பொதுமக்கள் ஓ, இந்த இறந்த
இது வந்து சின்ன தாலியா?
இதெல்லாம் எப்படி ஒற்றி அடிப்பாங்க ரொம்ப?
உங்க அப்பாவை வேலைக்கு அனுப்பிவிடு. உரையில் பொதுமக்கள் தாலி 2000 முற்பட்டு. உரளிரன் உரளிரன். ஏண்டி? ஏ இங்க வா. ஏ மாடு, எதுக்கு இப்படி சட்டி சட்டியா வச்சிருக்கானுங்க தெரியல. அதுல ஏதாவது கூழு கீழே ஊத்தி வச்சிருந்தாங்கன்னா நானும் அதை கொஞ்சமா குடிச்சிட்டு ஆகா. பெருசா ஒன்றும் இல்லை, அவ்வளோதான் மேட்ரு.
அவ்வளோதானா? ஃபர்ஸ்டெல்லாம் இங்கே ஆப்போசிட்டில் வந்து சேர்லாம் போட்டு லைட்டெல்லாம் போட்டு டான்ஸ் போட்டாங்க, ஒளியும் ஒளியும் மாதிரி. இப்போல்லாம் எதுவும் இல்லை. ஓகே, அவ்வளோதான் திருமலை நாயக்கர் மகால். பெருசாக சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. நிறையா தூண் இருக்குது, நிறையா இந்த மாதிரி வரைஞ்சி வச்சுருக்காங்க. பெருசாலாம் எதுவும் இல்லை. என்ன ஜுபேலு?
அதை தாண்டி நாங்கள் மூணு பேர் இருக்கோம்.
அதை தாண்டி நாங்கள் 3 பேர் தான். அதை தாண்டி ஜுபேல் ரீல்ஸ் தான் பண்ணுறியா? ரா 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 பெரிய லெவலில் ஏதாவது இருக்குன்னு சொல்றது திருமலை நாயக்கர் மகாலுக்கு எவ்வளோ? 50 ரூபாவா?
ம்.
50 ரூபா கொடுத்து உள்ளே வந்து 1 2 3 4 5 6 6 பானை இருக்குது. அது எதுக்கு இருக்குன்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் 6 பானை இருக்கு. வந்ததுக்கு 4 ரீல்ஸ் எடுத்துருக்கோம் ஜுபேல் வச்சு, அவ்வளோதான். உள்ள கட்டடம் எல்லாம் இருக்கு. கட்டடம்லாம் நல்லா இருக்கு பார்க்க. ஆனால் கட்டினவங்க யாருன்னு தெரியல. இது ஏதோ அந்த புறத்து ரூம் இருக்குன்னாங்க, சொர்க்கவாசல் ரூம் இருக்குன்னாங்க. இல்லாடி மேப் போட்டிருக்காங்கல்ல, அது எதுவுமே என் கண்ணில் காட்டல. இதெல்லாம் வேஸ்ட்டு, அவ்வளோதான். அந்த சிம்மாசனம் ஒன்று தான் நல்லா அழகா இருக்கு. அந்த சிம்மாசனம் மட்டும் தான் பெஸ்ட்டுன்னு என்னை பொறுத்தவரைக்கும் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த சிம்மாசனத்துல வந்து யாருமே இது வரைக்கும் உட்காரல. ஃபுல்லாக வெள்ளைக்கார ஆளுங்க தான் நிறைய பேர் வந்துட்டு போகிறாங்க. அது போக இந்த பார்த்தீங்களா நிறைய லவ்வர்ஸ் பேர் தான், லவ்வர்ஸ் பேர் நிறையா இருக்கு. இப்படா மூணு பேர் யாரோ ராஜா பண்ணான்னு படிச்சுக்காங்க. யாரு?
யார்ரா அது?
அதாவது முஸ்லீம்ஸ் வந்து ராஜா பனா, நசீர்தீன் ரெஜினா பானு.
பானு உங்க அண்ணி பேரு பாஜில்.
இங்க வந்து என் பேர் இருக்கு, இங்க என் தம்பி பேர் இருக்கு.
இங்கே
ராஜா பக்கத்துல பெனா. வாவ்.
அத்தர்.
ஃபைனலி இந்த விளாக் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த வீடியோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் ரொம்ப முக்கிய பிகிலே, லைக் பண்ணிடுங்க. சின்ன குழந்தை
மக்காமிசி.
எவ்வளோ பேர் இருந்திருக்காங்க பாருங்க. டின் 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 டின். எல்லாமே கப்புள்ஸ் கப்புள்ஸ் தான் வந்திருக்காங்க ஆளுகளோட. நடி எல்லாம் அவங்கவுங்க ஆளுகளோட வந்திருக்காங்க. நாங்கள் தான் என் சிஸ்டர் கூட சுத்திக்கிட்டு இருக்கேன், என் வீட்டுக்காரோட இல்லாம. கண்ணி வெடியா? கண்ணி வெடி வச்சிருக்காங்க. நாங்க காலை வைக்க போறோம். எல்லாரும் ஒண்ணா வைப்போம், வச்சு சாவோம்.
வெடிக்கணுமா?
எல்லாம் வீடியோஸ் எடுத்துட்டு இருக்காங்க ஜாலியா. நல்லா இருக்கு. மூணு நாள் பாய் சொல்லிடு, பாய் பாய் சொல்லிடு, பாய் பாய்.